அர்ஜுனா அவர்கள் வன்முறையை தூண்டுற மாதிரி தான் பேசுறாரு. நீங்க சொல்றது நூறு சதவீதம் தான் உண்மை. ஆதவ் அர்ஜுனா எவ்வளவு நாள் ஆகுது விஜய் கூட வந்து சொல்லுங்க? ஆறு மாசம் இருக்குமா? ஒரு வருஷத்துக்கு உள்ளதான், ஆறு மாசம் தான் ஆகுது. அதுக்கு முன்னால் அவர் எங்க இருந்தாரு?
விடுதலை சிறுத்தை
விசிகாவில் இருந்தாரு. அதுக்கு முன்னால் எங்க இருந்தாரு?
திமுக இருந்தார்.
சரி, அதுக்கு முன்னால் எங்க இருந்தாரு?
சும்மா இருந்தார்.
சும்மா இருந்தாரு. என்ன நடந்ததுன்னு சொல்றேன், எல்லாம் உண்மையை தெரியணும்ல.
மார்ட்டினோட
மார்டின் அவர் அவர் வந்து அரெஸ்ட் ஆகி இருக்கிறாரு சார். நான் சொல்றேன், உண்மையை சொல்றேன். ஏன்னா மார்டின் அவர் பையன் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. அரெஸ்ட் ஆகி இருக்கும்போது அவருடைய பொண்ணு வந்து சூசைடு அட்டன் பண்றாங்க. அவருடைய மகள் சூசைடு அட்டன் பண்றாங்க. அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கும் போது சென்னைக்கு வரும்போது இவர் வந்து அதில் வந்து தலையிடுறார். தலையிட்டு பழகி அந்த பெரிய இடமெல்லாம் எப்படியாவது அந்த பொண்ணை கவர் பண்ணணும்னு சொல்லி ஒன்பது வயசை குறைச்சி சொல்லி அந்த பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்றாரு. எத்தனை வயசு நான் சொல்றேன், எனக்கு எந்த பயமும் கிடையாது. ஒன்பது வயசு குறைச்சி சொல்லி ஒருத்தன் கல்யாணம் பண்றான். அந்த வீட்டில் மூணு தொழிலை தொடங்குறான். என்ன தொழிலாம்? டெக்ஸ்டைல்ஸ் தொழிலை தொடங்குறாரு, தோல்வி, பணத்தெல்லாம் இழக்கிறாங்க. ஸ்டீல் ஃபேக்டரி தொடங்குறாங்க, பணத்தெல்லாம் இழக்கிறாங்க. அடுத்தால ஃபைனான்ஸில் நல்லா சம்பாதிக்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்து ஒரு ஷேர் ஹோல்டர்ஸ் உருவாக்கும் போது தொண்ணூத்தொம்பது ஷேர் ஹோல்டர்ஸ் அவர் பேர்லேயே வச்சுட்டு மனைவி பேரில் ஒரு ஷேரை வச்சுட்டு அதுல இருந்து இப்போ அந்த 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 தொழில தோல்வி தோல்வி அடைஞ்ச தொழிலுக்கு பிறகு அங்கே இருக்க பணத்தை வாங்குறதுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் இருக்கு இல்லையா, அந்த பணம் தான் நூறு கோடிக்கு மேலே. நான் இப்போ ஆதாரத்தோட சொல்றேன், நூற்றி ஒன்பது கோடி வந்திருக்கு சார். அதுவும் அக்கௌண்ட்ல வந்திருக்கு, என்கிட்ட இருக்குது ஆதாரம். யாரு இவர் உழைச்சி வந்துட்டாரு, நேர்மையா வந்துட்டு. இப்போ நாங்கெல்லாம் உண்மையை உழைச்சிட்டு வந்திருக்கோம், கடினமாக உழைச்சிருக்கோம். ஆனால் உழைக்காம ஒருத்தன் இந்த நூற்றி ஒன்பது கோடி அவருக்கு வந்திருக்குது. ஆனால் அவர் உழைச்சி வந்ததா? பொய்யாக வந்தது, தப்பா வந்தது. நீ என்ன செய்யணும்? நேர்மையாக ஒரு கட்சி படல வந்திருக்கேன், நேர்மையாக உழைங்க. இந்த கட்சி ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும். நீ யாரை போய் கேட்குறா? ரவுடிசம் பண்றான்னு ஒருத்தர் சொல்றாரு. நீ என்ன செய்யணும்? ரவுடிசத்தை ஒழிச்சு நாங்கள் அமைதியாகணும்னு சொல்லணும். நான் ஆறு மாசம் வெயிட் பண்ணு, நான் ரவுடிசம் யாரு நீ காட்டுறேங்கிறேன். என்னடா இந்த தமிழ்நாட்டு பைத்தியக்காரங்களா நாங்கெல்லாம்? நீ ரவுடிசம் பண்றதை பாக்குறதுக்கு எப்படி பேசுற? ஆறு மாசம் மட்டும் வெயிட் பண்ணுங்க, எங்க ரவுடிசம் என்னன்னு தெரியும். இதை விஜய் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறாரா?
அதான் விஜய் அவர்கிட்ட இருந்து மீட்கிறதுக்கு என்ன சார் வழி?
அதுக்கு தான் நான் இதை சொல்லிட்டு இருக்கேன் சார். மீட்கிறதுக்கு தான் இதை சொல்லிட்டு இருக்கேன். சொல்றேன், இவ்வளவு இவ்வளவு நெஞ்சு வலிக்கு பிறகு நான் சொல்றேன் காரணம் என் தலைவனை எப்படியா மீட்கணும், அவருக்கு இது போய் சேரணுங்கிறதுக்கு தான் சொல்றேன். யார் ஒருத்தர் கேட்டா உங்களுக்கு
சார் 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 ஆதவ் அர்ஜுனோட மச்சானே வந்து எங்க எங்க வீட்டில் தேவையில்லாத ஒரு ஆள் இருக்கான்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிட்டாரு, சரிங்களா?
ஆமா ஆமா ஆமா
அது ஓப்பனாகவே எல்லாருக்குமே தெரியும். அப்போ கூட ஒரு எது எதுவுமே வந்து ஆக்ஷன் எடுக்கல அவரு.
ஆமா
அது இல்லாமல் இப்போ நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் மாதிரி அலிகேஷன் வச்சுனே இருக்கீங்க.
ஆமா
விஜயோட நல்லது செய்யறேன்னு நினைக்கிறீங்க, நல்லது நடக்குன்னு நினைக்கிறீங்க.
ஆமா ஆமா யார் பேரு?
அவர் பேர் மென்ஷன் பண்ணா என்ன? இப்போ சொல்லியிருந்தீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் பண்ணாரு. ஆதவன் கிடையாது, ஆதவ் அர்ஜுன் கிடையாது, இதுக்கு முன்னாடி.
ஆ அது என்ன சொல்ல, இப்ப ஆதவ் அர்ஜுனா எதுக்கு சொல்ல, கரண்ட்ல நடந்துட்டு இருக்கு தம்பி. ஒரு ஒரு மினிஸ்டர் சொல்றாரு, அடுத்தால யாரை பேசுறாரு? சிஎம் வந்து யாருக்கிட்டயாவது இன்னைக்கு மிரட்டுறாரா? ரவுடிசம் பண்ற மாதிரி பேசுறாரா? நான் உண்மையை சொல்லணும், கரூர் விஷயத்துல அவர் உண்மையில ஒரு கண்ணியமான ஒரு முதலமைச்சரா நடந்துகிட்டாரு. இரவோடு இரவா பிளைட் பிடிச்சு, அவருக்கும் நோய் இருக்கும், உடம்பு குடும்பம் இருக்கும் இல்லையா, இரவோடு இரவா போய் எல்லா விஷயத்தையும் சால்வ் பண்ணியிருக்காரு. உண்மையை ஒத்துக்கணும் தம்பி. நீங்க உண்மையை ஒத்துக்காம போய் சொல்லி அவர் காரணம் இவர் காரணம்லாம் சொல்லக்கூடாது. அவர் எங்க ரவுடிசம் ஏதாவது பண்றாரா? அவர்கிட்ட சொல்லாரு, வாங்க மோதி பார்ப்போம், வா தொட்டுப்பார், தமிழ்நாட்டில் உள்ள அவ்வளவு கல்லூரி மாணவர்களும் வீட்டுக்கு வருவாங்க. ஏடா டேய், கல்லூரி மாணவர்களை ஒவ்வொரு பாவம் ஏழை பாழையில் கஷ்டப்பட்டு படிச்சு இந்த குடும்பத்தை காப்பாற்ற மாட்டானா நீ நினைச்சு நம்ம கல்லூரிக்கு அனுப்புனா நீ வன்முறையை தூண்டுற. கல்லூரி மாணவர்களும் உன்ட்ட வந்து சண்டைக்கு வருவாங்க. அப்போ வந்து விஜய் அதை சொல்லி கொடுக்குறாரா? அன்னைக்கே விஜய் தடுத்துருக்கணும், அவனை தூக்கி இருக்கணும் சார். விஜய் படங்களை மட்டும் அமைதியா, நான் இப்போ இதுவும் விஜய்க்காக தான் சொல்ல, படங்களில் மட்டும் அமைதியா இருந்தா போதாது. இப்போ இவன் இவனை மாதிரி வன்முறை பேசுறவன் இந்த கட்சிக்கு எப்படி கெட்ட பேருதுன்னு ஒரு ஏழை இளைஞர்கள்லாம் இதில் பாதிக்கப்படுவாங்கல்ல சார். இது நடக்கட்டும். ஒன்று, ஒரே ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி. எப்போ பார்த்தாலும் விஜய் அவர்கள் நிறைய குட்டி.
இல்லை சார், நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு நீங்கள் தெளிவான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஆதரவு தான் காரணமா?
ஆமா, ஆதவ் அர்ஜுனா கா,
இல்லை நீங்கள் மென்ஷன் பண்ணுறீங்க, குற்றத்தை ஒத்துக்குங்கன்னு சொல்கிறீங்க, அப்போ யாரை ஒத்துக்க சொல்கிறீங்க?
ஆமா, அவங்க தான் ஒத்துக்கிறணும்.
ஆ
யார் நடத்துறாங்களோ ஆதவ அர்ஜுனாவோ இல்லை புசி ஆனந்தோ இல்லை கூட இருந்தவங்க, இதெல்லாம் உண்மையை ஒத்துக்கிறணும் சார். அது மறைக்கலாம் முடியாது. அதாவது ஒரு தவறு நடந்தால் அது தெரிந்து செய்தால் அது தேவன் என்றாலும் விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு யாரு? புரட்சித் தலைவர் அவர்கள். எத்தனை பேர், ஒன்று ரெண்டு உயிர் இல்லை சார். அன்னைக்கு தண்ணி குடிக்க முடியல, ஒரு பாத்ரூம் போக முடியல, நிறைய பேர் அப்படி காலோடையும் கையோடலாம் பாத்ரூம் போயிருக்காங்க. பத்திரிகை ரிப்போர்ட்டர்கள் சொல்றாங்க. இனி வரும் காலத்திலே அது செய்யாம இருக்குங்க. அந்த மாதிரி திட்டங்கள் திட்டுங்க. நல்ல நாங்கள் ப நல்ல இளைஞர்களுக்கு நல்ல வழி நடத்துவோம், வேலை வாய்ப்பை உருவாக்குவோம், தொழிலை உருவாக்குவோம், கல்விக்கு நல்ல விஷயங்களை செய்வோம்னு சொன்னா வா மோதிப்பார், தொட்டுப்பார். ஆறு மாசத்துக்கு பிறகு ரவுடிசம். என்ன இது? ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்ற, ஒரு குட்டி ஸ்டோரி. இதுவரை குட்டி ஸ்டோரி விஜய் சொல்லி கேட்டிருப்பீங்க, நான் சொல்றேன் குட்டி ஸ்டோரி. ஒரு நல்ல பெரிய குளம், குளத்துல ஆனந்தமா இருக்கிற ஒரு தவளை. அந்த தவளை ஆனந்தமா இருக்கும்போது அங்க ஒரு தேள் வந்து விழுந்துருது. தேள் விழுந்து அதுக்கு நீச்சல் தெரியாம தவிக்குது. அந்த பாவம் அந்த அந்த தவளை கிட்ட போய் கேட்குது, எப்படியாவது என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கேட்குது. தவளை சொல்லுது, உன்னை காப்பாற்றணும்னு நீ கொட்டிடுவா, நான் செத்து போயிடுவேன் அப்படிங்குது. அட பாவி பயல, அதெல்லாம் செய்ய மாட்டேன், என் உயிரை காப்பாத்து. இல்லை இல்லை நீ கொட்டுனா நான் செத்துருவேன் அப்படிங்குது. அது எப்படிடா நான் உன்னை கொட்டுவேன்? உன்னை கொட்டினா நீ செத்துருவ, நானும் மீண்டும் நாமெல்லாம் செத்துருவேன். அதனால உன்னை கொட்டவே மாட்டேன், என்னை காப்பாற்றணும், ஒரு உயிரை காப்பாற்றின புண்ணியம் உனக்கு கிடைக்கும்னு சொன்னதும் தவளை பாவம் பார்த்து அந்த தேளை வந்து கூட்டிட்டு போகுது. கூட்டிட்டு போய் கரை சேர்க்கறதுக்கு முன்னால அந்த தேளு கொட்டிடுச்சு. அடா இளவண்டாடி போவனே, நான் போகல சிவனடி இருந்தவனே, என்னை கூட்டிட்டு வச்சு என்னை காப்பாத்துன்னு சொல்லி என்னை கொட்டி கொன்ன கொல்ல வச்சுட்டு என் உயிர் போக போகுது, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னா, அண்ணே தப்பா நினச்சிக்கிறாங்கண்ணே, எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன், என்னால் இருக்க முடியல, பிறருக்கு தீங்கு செய்யதும் பிறருக்கு துன்பத்தை கொடுத்ததும் என் கேரக்டரு, இந்த கேரக்டர் என்னால் மாற்ற உயிர் இருக்கிறத மாற்ற முடியலண்ணே, அதான் கூட்டிட்டோம்னே, நீயும் செத்து நானும் செத்து. இது யாருக்கு இந்த ஸ்டோரி புரியுதா புரியல? கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு இந்த ஸ்டோரி புரியணும். கெட்டவர்களும் தீயவர்களையும் கிட்ட தீயவரை காண்தலும் தீதே. பார்த்தாலே தப்புன்னு நான் எந்த கிட்டவும் கூட போக மாட்டேன், தெரிஞ்சு போக மாட்டேன். தவறு செய்யறாம அப்படின்னு தெரிஞ்சு அவங்கள கிட்ட வைக்கக்கூடாது. இப்போ கூட கோவப்படுத்துவோம் இதை வச்சு, இப்போ கூட பண்படுத்தலாம். ஏன்னா நான் நேரடியாக போய் இதை சொல்ல முடியாது. எப்படி சொல்றது? சொல்ல விட மாட்டான்.
வேற வழி இல்லை. இது மூலமா சொல்றேன், இந்த குட்டி ஸ்டோரி மூலமா.
சார், பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால வந்து
சார் வந்து.
ம்
சட்டையை புடிச்சு அடிக்கணும்னு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருந்தாரு.
ம்
வர வர பத்திரிகையாளர்களுக்கே இங்க அச்சுறுத்தல் நிறைய இருக்குது தாவேக்கானால. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதாவது இந்த பத்திரிகையாளர் அடிக்கணும்னு சொன்னோம்ல, அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு?
ஆமா,
இதை நான் இப்ப சொன்னோம் இல்லையா, அப்பவுமே அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். நீங்க வந்து ஸ்ரீலங்காவில் நேபாளில் புரட்சி நடக்கிற மாதிரி இங்க புரட்சி வரணும்னு பேசுனாங்களா, அன்னைக்கு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இவரை தூக்கி உள்ள வச்சிருக்கணுங்க. இவர் யாருங்க? இவர் ஒரு பெண்ணை வந்து பொய்யா சொல்லி ஒன்பது வயசு கம்மின்னு சொல்லி ஒரு திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணவர் அவ்வளோத்தையும் மிரட்டுறாருன்னா இவரை தூக்கி உள்ள வைக்கணுமா வைக்க வேண்டாமா? இவர் மேல நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்க வேண்டாமா ஒரு கட்சிக்காரரு?
ஏன்னா ஏன்னா இதே மாதிரி பிடி செல்வகுமார் விஜய்க்காக வந்து குமுதம் பத்திரிகையில உண்ணாவிரதம் தான் இருந்தாரு, விஜய் பத்தி தப்பா எழுதிட்டாங்க அப்படின்னு.
ம் ம்
ஸோ இவர் வந்து ஒரு அரகண்டா நடந்துக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா.
ம்
நீங்களும் ஒரு பத்திரிகையாளராக இருந்தவர் தான், அதனால உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்டேன்.
ஆமா, நான் பத்திரிகையாளர்னா நியாய தர்மத்தோடு தான் வாழ்ந்திருக்கேன். எந்த பத்திரிகையாளர் மிரட்டுறதோ சண்டல் போட்டதோ யார்கிட்டயும் வன்முறையை தூண்டுறதோ இதுவரை ஏதாவது இருக்கா நீங்க சொல்லுங்க.
சார் சார்
பழனிக்குமார் இருக்கிறாரு, பழனிக்குமார் கிட்ட கல்யாண நியூஸ் அவர் போட்டுட்டாரு. இப்ப அவர்கிட்ட சொல்றேன், அவர் சொன்ன லண்டன்ல இருக்காரு போடக்கூடாதுன்னு சொன்னாரு. நான் சார்ட்ட சொன்னேன், சார் அவங்க பத்திரிகை தர்மம், அவங்களுக்கு ஏதோ வகையில் நியூஸ் தெரிஞ்சிருக்கு, லண்டன்ல கல்யாணம் நடக்குது, பழனிக்குமாருக்கு மட்டும் தான் தெரியும், நியூஸை போட்டாரு. ஏன்ட்ட அடிக்கிறாரு, மிரட்டுறாரு அங்கேருந்து, எப்படி நியூஸ் வந்தது, நீ தானே பிஆர்ஓ அப்படின்னு. சரி, எனக்கு எங்க தெரியும், ஏதோ வகையில் அவங்க பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர் மிரட்டலாம் முடியாது. அதுக்கப்புறம் அதே இதை நம்ம செய்வோங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ப மாட்டீங்க சார். நாற்பதாயிரம் ரசிகர்கள் மத்தியில் நாற்பதாயிரம் ரசிகர்களை கொண்டு வந்து பண்ண முடியுமா? ரசிகர்கள் முன்னில அவர் கல்யாணம் இங்கே நடந்தது நேரு ஸ்டேடியத்தில், உங்க எல்லாருக்கும் தெரியும். கவுண்டர் ஏ பி சிடின்னு கவுண்டர் போட்டு பத்தாயிரம் பத்தாயிரம் வரான் எல்லாருக்கும் ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து அப்படி அவ்வளோத்துக்கு பிரியாணி பாக்கெட் கொடுத்து பிளானிங், திட்டம். இப்படி நாங்கெல்லாம் திட்டம் போட்டவங்கலாம் இன்னைக்கு நடு ரோட்டில் நிற்கும். இதை குறை சொல்றதுக்காக நான் சொல்லலை சார், எனக்கு விதி அவ்வளோதான். ஆனால் இதை சொல்லாமல் போயிட்டேன்னு வைங்களா, இந்த ரைடு நடந்தவன் எங்களெல்லாம் மாட்டி விட்டு விஜயம் மாட்டி விட்டவன் அவன் நல்லா அழகாக சோமா சார் அப்படி வந்துடும் சார், இப்படி வந்துடும் சார், அப்படி பண்ணிக்கலாம் சார். இப்பவும் அந்த பாவலா காட்டிட்டு இருக்காங்க பாருங்க. பாவலா காட்டுறவனை நம்பாதீங்க, திருடனை நம்பாதீங்க.
இல்ல சார், இப்ப திமுக இவ்வளவு ஆதரவா பேசுறீங்களே, என்ன காரணம்?
ஒரு நிமிஷம், இது திமுக.
இல்ல அனைத்து இல்ல இல்ல நீங்க திமுக ஸ்டாலின் அப்படி பண்ணாரு இப்படி பண்ணாருன்றீங்க, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு உங்களை கூப்பிட்டதா இல்லாட்டி தேர்தல் வரும்போது சீட்டுக்காண்டியா?
ஆமா
என்ன காரணம் உங்களுக்கு?
கரெக்டாக கேட்டீங்க, உண்மையை சொல்கிறேன். ஏன்னா எப்பவும் நேர்மை, நான் திமுகவுக்கு ஆதரவான கிடையாது. திமுகவை பற்றி தாக்கி பேசியிருக்கேன். இன்னைக்கு நடக்கிறது கூட அந்த போதை விழிப்புணர்வு டாஸ்மாக்கு எதிரான அந்த கருத்து தான், ஆட்சிக்கு எதிரான கருத்து தான் அன்னைக்கு டாஸ்மாக்ங்கிறது. அதாவது திமுகவுக்கு ஆதரவாக பேசல, ஆனால் கரூர் சம்பவத்தில் அவங்க நியாயமா நடந்தாங்களா இல்லையாங்கிறது தான். அன்னைக்கு ஒரே நாள் நைட்ல அவ்வளோ இடத்துக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அன்னைக்கு அவ்வளோ இடத்துக்கும் உதவிகள் பண்ணி அந்த விஷயத்தை கண்ட்ரோலில் வச்சாரா வைக்கலையா? அதை நான் சொல்றது என்னுடைய கடமை சார். நல்லது செய்தவங்களை கெட்டதுன்னு சொல்லக்கூடாது இல்லையா? அதை தான் நான் சொல்றேன்.
இவ்வளவு நாள் விஜய் இதுக்கு முன்னாடி விஜய் விஜய் நீங்க இப்ப விஜயவே வேஸ்ட்ன்றது மாதிரி பேசுறீங்களே,
ஆமா, இப்பவுமே விஜய் தான், இப்பவுமே விஜய் நான் திட்டம் இல்லையே. விஜய் ப பக்குவப்படணும்னு தான் சொல்றேன். நல்லா புரிஞ்சுக்க, திட்டுறது வேற, பக்குவப்படணுங்கிறது வேற.
திருப்பி உள்ள அதுக்காண்டியா இருந்ததெல்லாம்?
இல்லை வேண்டாம் வேண்டாம்னு தானே சொல்லியிருக்கேன். கலப்பை போதானே, அவ கலப்பை வச்சு உழுதே நான் வாழ்ந்துக்கிடுவோம்னே.
சார், இளம் விதவைகள் சாவு திமுக ஆட்சியில தான் சார் அதிகமாகவும் நடந்திருக்கு.
எது
இளம் விதவைகள் சாவு, சாராய கடையை அதிகமா நீக்கினது திமுக காரங்க தான்.
அப்படியே விடுண்ணா, அப்படியே விடுண்ணா.
இல்ல விதவைகள் வந்திருக்கு, அதுக்கு விழிப்புணர்வு உருவாக்குறதுக்கு தான் நம்ம இதை பண்ணியிருக்கோம்.
எடப்பாடி
விழிப்புணர்வு உருவாகணுங்கிறதுக்காக நம்ம இதை பண்ணியிருக்கோம். இதே மாதிரி இளம் விதவைகள் வரக்கூடாது, போதையை தடுக்கணுங்கிறதுக்கு தான்.
சார் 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 சில காலங்களுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசு
எது
விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. இப்போ ஒவ்வொருத்தரா வந்து அவர் பண்ற தவறை வந்து சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி பேசுறாங்க. அது என்ன காரணமா இருக்கும்? ஏன்னா நீங்க கூடவே இருந்தீங்க, அவருக்கு ஏதாவது மெயினா இப்போ நீங்க வந்து ஆதரவுலாம் சொல்றீங்க, ஓகே, அவருக்கு என்ன அட்வைஸ் பண்ண போறீங்க?
ஜி அப்படியே ஓட்டு பண்ணி டவுன்.
இப்போ நீ